காரணம், இந்தியாவை பொறுத்தவரை இந்த மருந்து துறை என்பது ஒரு மிகப்பெரிய இடத்தில் நாம் இருக்கிறோங்க ஐயா. 2013-14 $15 பில்லியன் நாம மருந்து துறையில எக்ஸ்போர்ட் பண்ணோம், பார்மசூட்டிக்கல் எக்ஸ்போர்ட். இன்னைக்கு 2024-25 $30 பில்லியன், கிட்டத்தட்ட இரட்டிப்பாக்கி இருக்கின்றோம் வெளிநாட்டுகளுக்கு நாம் அனுப்பக்கூடிய மருந்து. உலகத்துல எந்த நாடு அதிகமான மருந்து உற்பத்தி தயாரிக்குதுன்னு பாத்தீங்கன்னா உலகத்துல மூன்றாவது இடத்துல நம்முடைய பாரத நாடு இருக்கு. அதிகமான மருந்து நம்முடைய பாரத தேசம் உலகத்துல மூன்றாவது பெரிய நாடு பை வால்யூம் நாம மருந்து தயாரிக்கிறோம். நம்ம கிட்ட தயாரிக்கக்கூடிய மருந்து 200 நாடுகளுக்கு இங்கிருந்து நாம் ஏற்றுமதி செய்கின்றோம். 200 நாடு. இன்னைக்கு நீங்க அமெரிக்கா பாத்தீங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஜெனரிக் medicine, அதாவது ஒரு பிராண்ட் நேம் இல்லாத ஜெனரிக்காக இருக்கக்கூடிய மருந்து, அமெரிக்காவில் பயன்படுத்தக்கூடிய மருந்துல 40% இந்தியாவிலிருந்து நாம் அனுப்புறோம். இன்னைக்கு மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய இங்கிலாந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கிலாந்துல இருக்கக்கூடிய ஜெனரிக் மருந்துல 33% இங்கிருந்து நாம் அனுப்புறோம். இன்னைக்கு உலகத்தினுடைய பார்மா கேபிட்டலாக இந்தியா மாறிக்கொண்டிருக்கிறது. எந்த இடத்துல மருந்து இருந்தாலும் கூட அது பிராண்டடா இல்ல ஜெனரிக் மருந்து இருந்தா அது இந்தியாவிலிருந்து தான் வந்திருக்கும். அது போன்ற இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை பார்மா மருந்து துறை மிகப்பெரிய அளவுல முன்னேறி கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு ஐபிசிக்கு இருக்கு. அதனுடைய தலைவராக ஐயா வந்திருக்கிறார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இங்கே சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இன்னைக்கு நான் மக்கள் மருந்தகம் சொல்றேன். இன்னைக்கு மக்கள் மருந்தகம் இந்தியால 16,912 மக்கள் மருந்தகம் இருக்கு. மூலனூர்ல இருக்கு, எல்லா பக்கத்திலயுமே இருக்கு. tamilnadu ல 1363, 16,000த்துல 1363 நம்ம இருக்கோம். கடந்த 11 ஆண்டுகள்ல மட்டுமே மக்கள் மருந்தகத்துல நாம் வாங்கக்கூடிய ஜெனரிக் சாதாரண மருந்துன்னு சொல்றோம், மக்கள் அதை சாதாரண நினைச்சுக்கிறாங்க. ஒரு பிராண்டட் மருந்து காஸ்ட்லி, அதே மருந்து பிராண்ட் இல்லாம வரும் பொழுது அது கொஞ்சம் சீப். ஆனா மக்களுக்கு அந்த பயம்லாம் போய் நான் மக்கள் மருந்தகத்துல ஒரு மருந்து வாங்கினாலும் கூட அது தரமாக இருக்கும் என்று மருந்து வாங்குறாங்க. கடந்த 11 ஆண்டுகள்ல நம்முடைய நாட்டு மக்கள் மக்கள் மருந்தகத்துல வாங்கிய மருந்து மூலமாக 38,000 கோடி சேமிச்சிருக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, 38,000 கோடி சேமிச்சிருக்கிறாங்க. அந்த மருந்து ஒரு பிராண்டட் வாங்குறதுலயும் மக்கள் மருந்தகத்துல வாங்குறதுலயும் 50ல இருந்து 80% அந்த மருந்து குறைவான ரேட்டு கிடைக்குது. இன்னைக்கு ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்குதுங்க ஐயா, மக்கள் மருந்தகம் எல்லா இடத்துலயும் வருது, அதை கண்காணிக்கணும். இன்னொரு பக்கம் உலகம் முழுவதுமே நம்ம ஊர்ல தயாரிக்கக்கூடிய மருந்து நம்ம அனுப்புறோம். ஏற்கனவே உங்களுக்கு சொன்னாங்க ஐயா, அமெரிக்காவுல ஜெனரிக் மருந்துல 40% நம்ம கொடுக்கிறோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, இந்தியால சிப்லாங்கிற ஒரு நிறுவனம் இருக்கு, சிப்லா. அந்த நிறுவனம் HIV எய்ட்ஸுக்கான மருந்து தயாரிக்கும் முன்பு ஒரே ஒரு நிறுவனம் மட்டும்தான் உலகத்துல எய்ட்ஸுக்கு மருந்து தயாரிச்சாங்க. அது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனமாக இருக்கக்கூடிய பர்கோஸ் welcome அப்படிங்கிற நிறுவனம் எய்ட்ஸுக்கு மருந்து வேணும் அவங்ககிட்ட தான் வாங்கணும். அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வைக்கிறதா சட்டம், அவங்க வைக்கிறதா ரேட். ஆப்பிரிக்கா உலகத்துல அதிகமாக எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஒரு ஊர்ல ஒருத்தருக்கு எய்ட்ஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா ஒரு நாளைக்கு $32 செலவாச்சு. இந்த பரோஸ் welcome என்கின்ற அமெரிக்க நிறுவனம் $32 கொடுக்கும். இந்தியால யூசுப் ஹமீத் அவர்கள் சிப்லாவை ஆரம்பிக்கும் பொழுது நம்ம ஊர்ல மருந்து தயாரிச்சு பிராண்ட் இல்லாம ஜெனரிக்கா தயாரிச்சு அதே ஆப்பிரிக்கால இருக்கிற எய்ட்ஸ் நோயாளிக்கு $1 கொடுத்தார். $1. $32 அமெரிக்கா நிறுவனம் கொடுத்து லாபம் பார்த்து கொண்டிருந்த நேரத்துல இந்தியால சிப்லா அதை தயாரித்து $1 கொடுத்தாங்க. இது போன்ற உலகத்தை ஃபுல்லா நம்ம மாத்தி இருக்கிறோம் ஐயா. இன்னைக்கு ஐயாவுக்கு பாராட்டு விழா எடுப்பதன் மூலமாக இந்தியாவினுடைய மருந்தியல் துறையினுடைய சாதனை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்தியால மருந்தியல் ஆணையத்தினுடைய வேலையை புரிஞ்சுக்கிறோம். இந்தியா உலகத்தினுடைய மருத்துவ தலைநகராக, மருந்துக்கான தலைநகராக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்கின்றோம். இன்னும் 3 ஆண்டுகள் கழித்து பேசும் பொழுது இன்னும் அதிகமான சாதனைகள் இருக்கும். இதை தாண்டி இன்னும் ஒரு பொறுப்பு இருக்கு, Drugs Controller General of India. இன்னும் ஒரு பொறுப்பு. எந்த மருந்தாலும் ஃபைனல் அத்தாரிட்டி அவங்க. எந்த மருந்து லைசன்ஸ் வேணுமா அவங்க தான், ஃபார்முலேஷன் அவங்க தான், மருந்தை தயாரிக்கணுமா அவங்களுடைய கட்டுப்பாடு. சோ இதற்கு முன்பு ஐபிசியினுடைய தலைவர்களாக யாரெல்லாம் இருந்திருக்கின்றார்களோ அவங்க டைரக்டர் ஜெனரலாக மேல போயிருக்கிறாங்க. அதனால் நிச்சயமாக நம்முடைய கலைச்செல்வன் ஐயா அவர்கள் அவங்க குலதெய்வத்தினுடைய அருளோடு, மக்களுடைய அன்போடு, ஆசியோடு இன்னும் ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு நீங்க போவீங்க. நிச்சயமாக மறுபடியும் சோமன் கோட்டைக்கு நாம வருவோம். குறிப்பாக ஊர் மக்கள் நீங்க எல்லாம் யோசிச்சு சோமன் கோட்டையினுடைய மக்கள் இல்ல நாம ஊர் விழாவாக எடுக்க வேண்டும், நாம எல்லாம் சேர்ந்து ஐயாவை கௌரவப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய மனதோடு இங்கே வந்திருக்கக்கூடிய சொந்தக்காரங்களுக்கு, உள்ளூர்காரங்களுக்கு, நேரத்தை கொடுத்து வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு, அரசியல் தலைவர்களுக்கு, அரிமா சங்கத்தினுடைய தலைவர்களுக்கு, உள்ளூரில் இருக்கக்கூடிய எல்லா உயர்ந்த மனிதர்களுக்கு, பத்திரிகை நண்பர்களுக்கு, எல்லோருக்கும் மறுபடியும் என்னுடைய மனதார பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். காரணம், கலைச்செல்வன் ஐயாவுக்கு எத்தனை பாராட்டு விழா கொடுத்தாலும் இந்த பாராட்டு விழாவை அவர் மறக்க மாட்டார். காரணம், இது ஊர் மக்கள் கொடுத்தது. அவர் சின்ன குழந்தையாக இருந்து பார்த்து வளர்த்தவங்க வந்திருக்கிறாங்க. அவர் பள்ளிக்கூடத்திற்கு சைக்கிள்ல மூலனூருக்கு, அவருடைய ப்ரொஃபைல படிக்கும் பொழுது சைக்கிள்ல போகும்போது பள்ளிக்கூடத்துக்கு போய் படிச்சவங்க வந்திருக்கிறாங்க. மிக முக்கியமாக அவங்க அப்பா அம்மா முன்னாடி இந்த பாராட்டு விழா நடக்குது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.